Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ் தமிழ் சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு நாம் நியூ சிலபஸில் இலக்கணம் அதிகமாக இருக்குது. தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டம், இலக்கியமில் வந்து கொஷின் வந்து கம்மியாக இருக்கும். இலக்கணத்தில் பதினஞ்சு கொஷின், இலக்கியத்தில் வந்து இலக்கியமும் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து கொஷின். இதில் இதற்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் பேப்பரில் இலக்கணம் அதிகமாக கேட்டிருக்க கொஷின் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக ஒரு ஐம்பது வினாத்தாள் ரெஃபர் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறாவது கொஷின் பேப்பர். மொத்தமாக இதுக்கு முன்னாடி இருபத்தைந்து வினாத்தாள் ரெஃபர் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான, அதாவது group two, group four, group one எல்லாத்துக்கும் தேவையான ஒரு சில மெட்டீரியல், ப்ரைவேட் மெட்டீரியல்லாம் அதில் இருக்கும். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா five month Tamil test batch வந்து குரூப் ஃபோருக்கு போட்டிருக்கோம், வெற்றியின் பாதைன்னு சொல்லிட்டு. அதில் வந்து முப்பது டெஸ்ட்டு இருக்குது, மூவாயிரம் கொஷின்ஸ் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தேவையான பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ், புக் மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி வீடியோ கிளாஸோட நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். அதோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஜூலை மாதம் எக்ஸாம், அது வரைக்குமே நமக்கு மாடல் எக்ஸாமோட கண்டக்ட் பண்ணுறோம். அதற்கான ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான மெட்டீரியலும் வந்து நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட்டுக்கான கொஷினும் சென்ட் பண்ணிவிடுவோம், ஆன்சர் கீயும் சென்ட் பண்ணிவிடுவோம், ரேங்க் லிஸ்ட்டும் வந்து நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதோட டீட்டெயிலும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைனா வந்து ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். வெற்றியின் பாதைன்ற தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம போட்டிருப்போம். நியூ டெஸ்ட் பேட்ச்சு நேற்று தான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். நைன்டீன் வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. டுவெண்ட்டி த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் நம்ம மினிமம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து ஜாயின் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஆல்ரெடி வந்து பாதி பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்றைக்கே இன்னும் கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா டெ நைன்டீன்குள்ளே ஜாயின் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் சீக்கிரம் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் மீன்ஸ் நீங்கள் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்கள் பேரும் உங்கள் ஊரும் வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சிருங்க. நாங்கள் உங்களுக்கான சீட் வந்து ஹோல்ட் பண்ணி வைப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய கொஷின் பார்த்துடலாம். இன்றைக்கும் வந்து நம்ம ஹண்ட்ரட் கொஷின் பார்க்க போகிறோம். எப்பவுமே நமக்கு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு இலக்கணம் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டு கொஷின் பேப்பரில் நம்ம பார்க்குறோம். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இருக்கிறதுலே வந்து இலக்கணத்தில் ஈஸியான டாபிக். நீங்கள் வந்து இதற்கு எதுவுமே முன்னாடி படிக்கணும்னு அவசியமே கிடையாது. கொடுத்துருக்கிற பேராகிராஃபை வந்து படித்து பார்த்து அதுலேருந்து தான் கொஷின் ஐந்து கொஷின் கேட்டிருக்க போகிறாங்க. அதற்கு நீங்கள் தகுந்த ஆன்சர் பண்ணணும். இப்போ நம்ம பத்தியை படிக்கலாம். பருப்பொருட்கள் சிதறும்படியாக சில ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. பின்னர் புவி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் நடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாகிய ஆற்றல் மிகுந்து செறிந்து திரண்டு இப்படியாக நடந்த இந்த பெரிய உலகத்தில் பல உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையாகிய உள்ளீடு தோன்றியது. உயிர்கள் தோன்றி நிலை பெறும்படியாக இப்பெரிய புவியில் ஊழிக்காலம் நடந்தது. இப்போ வந்து பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க. இதற்கான ஆன்சர் வந்து நம்ம இப்போ நம்ம குறிக்கணும். பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை தேர்ந்தெடு. மீண்டும் மீண்டும் என்பது அடுக்கு தொடர். எப்பவுமே அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். அடுக்கு தொடர்னா அந்த வேர்ட் வந்து பிரித்தாலும் பொருள் தரும். மீண்டும் பொருள் தருதா, இன்னொரு மீண்டும் கொடுத்துருக்காங்க, அதுவும் பொருள் தரும். இப்போது இதுவே இரட்டை கிளவியாக இருந்தால் பிரித்தால் வந்து பொருள் தராது. படபட சட சட அப்படின்னு வந்துட்டு மீனிங் இல்லாத மாதிரி அந்த வேர்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால் வெள்ளத்தில் மூழ்கியது. பெய்த மழை இலக்கண குறிப்பு தருக. பெயரச்சம். எப்படி பெயரச்சம்னு சொல்கிறீங்க? பெய்த, இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கணும். பெய்த இதில் ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆயிருக்கா, அப்போ இது பெயரச்சம். ஈ சவுண்ட்லேயும் ஊ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆனால் வினையச்சம்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அடுத்து நெருப்பு போல் விளங்கிய ஊழி காலம் தோன்றியது. நெருப்பை நெருப்பு பந்து, இங்கே வந்து நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. ஐந்தாவது வினா, உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவிர் கருதுவது புவியில் தோன்றிய உள்ளீடு. உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவிர் கருதுவது புவியில் தோன்றிய உள்ளீடு. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். இப்போ நான் ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் நீங்கள் தொடர்ந்து என்னோட கொஷின் பேப்பர் நீங்கள் இருபத்தைந்து கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதுக்கு நான் ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயும் உங்களுக்கு வந்து நான் டெஃபினேஷன் கொடுத்துட்டா இருக்கேன். ஒரு வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரும், ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். இங்கே ஒரு நகரம்னு கொடுத்துருக்காங்க. நா என்பது உயிர்மை எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, ஒரு இனிய நகரம், ஓர் நகரம். அடுத்து ஓர் இனிய நகரம்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நாம் வந்து கொஷின் ஆன்சர் கீ வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஈக்கு முன்னாடி ஓர் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஏ ஆப்ஷனுமே கரெக்டு, சி ஆப்ஷனுமே கரெக்டு. இது வந்து ஆன்சர் கீ வந்து தவறு. இதுக்கு நீங்கள் வந்து கீ சேலஞ்ச் பண்ணிங்கன்னா ஏசி ரெண்டுத்தில் எது குறிச்சிருந்தாலும் உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. அடுத்து ஓர் ஓர் எனும் சொற்கள் சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஊ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எட்டாவது வினா, பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை தேர்க. ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. ஓர் ஊரில் ஒரு ஏரி இருந்தது. ஊ என்பது உயிரெழுத்து, ஓர் கொடுத்துருக்காங்களா? ஏ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடியும் ஊ ஓர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது வினா, சொல் பொருள். வித்து விதை, ஈன பெற, வன்சொல் கடுஞ்சொல், களை வேண்டாத செடி. வித்துனா விதை, ஈனனா பெற, வன்சொல் கடுஞ்சொல். கலைனா வேண்டாத செடி. அடுத்து பொருத்துக. சொல் பொருள். முகில்னா மேகம், சேகரம்னா கூட்டம், காலான்னா யமன், கெடிகலங்கினா மிக வருந்தி. முகில்னா மேகம், சேகரம்னா கூட்டம், காலான்னா யமன், கெடிகலங்கினா மிக வருந்தி. பொருத்துக. சொல் பொருள். வங்கம்னா கப்பல், நீகாம்னா நாவாய் ஓட்டுவன், எல்னா பகல், உருனா அழகு. வங்கம்னா கப்பல், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், எல்னா பகல், உருனா அழகு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகங்கள் என்பது பன்மை, கொண்டன என்று பன்மையில் முடிஞ்சிருக்கு. அப்போ ஏ தான் வந்து கரெக்டான விடை. எப்பவுமே நம்ம ஆன்சர் பண்ணும்பொழுது ஏன் அது ஆன்சர் கரெக்டுன்னு நம்ம அனலைஸ் பண்ணி படித்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் பிழை வராது. ஒருமை பன்மை பிழை நீக்குக. இது பழம் அன்று. இது என்பது ஒருமை, அன்று என்பது ஒருமையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கதிரவன் காலையில் உதித்தது. கதிரவன் காலையில் உதித்தது. கதிரவன் என்பது ஒருமை, உதித்தது என்பது ஒருமையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது. இது செயற்பாட்டு வினை தொடர். அங்கே ஒரு செயல் நடந்திருக்கு, பணம் காணாமல் போயிருக்கு, அங்கே ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நான் சொல்லியிருக்கேன் செய்வினைக்கும் செயற்பாட்டு வினைக்கும் இடையே இருக்கிற டிஃப்ரென்ஸ். செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும், செயற்பாட்டு வினைனா அங்கே நடந்த நிகழ்வு, செயல், ஏதோ ஒரு தொழில், அதை வந்து முன்னிறுத்து சொல்லும். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. என்னே இமயமலையின் உயரம். இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். என்னே இமயமலையின் உயரம். இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். கூட்டப்பெயரை தெரிவு செய்க. வைக்கோல். வைக்கோல்னா போர். வைக்கோல்னா போர். கூட்டப்பெயரை தெரிவு செய்க. யானை கூட்டம். யானை கூட்டம். சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின்வருவற்றில் மக்கள் எனும் சொல்லோடு பொருந்தாத கூட்டப்பெயரை காண்க. மக்கள் தொகுதி, மக்கள் மன்றம், மக்கள் கூட்டம் எல்லாமே வந்து பொருந்தும். மக்கள் மந்தைன்னு சொல்ல மாட்டோம், நம்ம ஆட்டு மந்தை தான் சொல்வோம். அப்போ பொருந்தாததுன்னு வந்து பார்த்திங்கன்னா சி ஆப்ஷன் தான். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளம பெயர் பரள். புலி பரள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிங்கக்குருளை, யானை கன்று. ஓகேங்களா? அப்படிதான் வரும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பழமொழி கூறும் பொருள் தெளிக. நன்றி மறவாமை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பழமொழி கூறும் பொருள் நன்றி மறவாமை. நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இருதிணை கொடுத்துருக்காங்க. ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. நிறுத்தற் குறியிடுக. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல் இது வந்து பார்த்திங்கன்னா கொஷினே வந்து தவறு தான். ஓகேங்களா? ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா என்று கேட்டல். இது வந்து எதில் கேட்பாங்கன்னா வினா வினா வகை விடை வகைகளில் வரும், அதில் பிழையில் வரும். ஆனால் நமக்கு அது கொஷின் கிடையாதுங்க. நிறுத்தற்குறி தான் வந்து இங்கே போட்டு நமக்கு காமிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு விரலை அங்கே கம்மா கொடுத்துருக்காங்க, சிறியதோ பெரியதோ ஒற்றை மேற்கோள் கொடுத்துருக்காங்க, லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அடுத்து இதெல்லாம் நிறுத்தற்குறிகள் போடும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறுத்தற்குறிகளை இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான். என்னப்பா மேற்கோள் கொடுத்துருக்காங்க, அங்கே ஒரு கேள்வி என்று கேட்டேன் நான், லாஸ்ட்டாக ஒரு புல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. இருபத்தி ஆறாவது வினா, சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயர் வந்து கோயம்புத்தூர், அதோட மருவு வந்து கோவை. திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவானைன்னு வந்திருக்கு. தீபம் நகர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அருணைன்னு சொல்லுவாங்க. திருவானை வராது. நாகர்கோவிலுக்கு நாகை நாகைன்னு கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினத்திற்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நாகை வரும். இங்கே நாகர்கோவிலுக்கு நாகைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. புதுக்கோட்டைக்கு புதுகை வரணும், இங்கே புதுவை கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருத்தமான இணையை கண்டறிக. வங்குழ் காற்று, வங்குழ் காற்று, போடனா பிளக்க, வங்கம்னா கப்பல், எல்னா வந்து பகல். இதில் கரெக்டாக கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டி ஆப்ஷன் மட்டும்தான். இது எல்லாமே தவறாக இருக்குது. போழனா பிளக்க, வங்கம்னா கப்பல், எல்னா வந்து பார்த்திங்கன்னா பகல். ஓகேங்களா? அடுத்து பின்வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மருவு உதகை. உதகமண்டலத்தின் மருவு உதகை. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது வினா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சாவி திறவுகோல். சாவிக்கு இணையான தமிழ் சொல் வந்து திறவுகோல். முப்பதாவது வினா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. போலீஸ் ஸ்டேஷன்னா காவல் நிலையம். போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கப்பித்தான்னா தலைமை மாலுமின்னு சொல்லுவாங்க. கப்பித்தான் தலைமை மாலுமி. முப்பத்தி இரண்டாவது வினா, எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. அதாவது ஒரு ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட கொஷின் கேட்கும்போது அவங்க அந்த கொஷினுக்குரிய ஆன்சரையே வந்து ஒரு வினாவாக சொல்கிறது. ஒரு வினாவுக்கு இன்னொரு வினாவே நம்ம வந்து பதிலாக சொல்கிறது வந்து வினா எதிர் வினாதல் விடைன்னு சொல்லுவாங்க. அடுத்து விடை வகையை கண்டறிக. கடை தேரி எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது, இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சுட்டி சொல்கிறது வந்து சுட்டு விடை. விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள். எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். லான்ச் வெஹிக்கல்னா ஏவு ஊர்தி. லான்ச் வெஹிக்கல்னா ஏவு ஊர்தி. அடுத்து இன்டலெக்சுவல் என்பதற்கான சரியான கலைச்சொல் தேர்க. இன்டலெக்சுவலுக்கு வந்து அறிவாளர், அறிவாளர். கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. ஹானரரி டாக்டரேட்னா மதிப்புறு முனைவர். ஹானரரி டாக்டரேட்னா மதிப்புறு முனைவர்.
உடலும் உயிரும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. ஒற்றுமை. உடலும் உயிர் போல உவமை கூறும் பொருள் தெளிக ஒற்றுமை. அத்தி பூத்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக மிக அரிதாக. அத்தி பூத்தது போல உவமை கூறும் பொருள் மிக அரிதாக. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். எடுப்பார் கைப்பிள்ளை, அதாவது யார் எது சொன்னாலும் கேட்குறது, அதுதான் வந்து எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி இரண்டாவது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டெழுது. கவிதா கவிதை எழுதினாள். இதுவே கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது. அதாவது ஆளுன்றது வந்து சேர்ந்து பட்டது அப்படின்னு முடிஞ்சிருந்தா அது செயற்பாட்டு வினை. கவிதா கவிதை எழுதினாள், இது செய்வினை. கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது அப்படின்னு வந்திருந்தா அது செயற்பாட்டு வினை. எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள், தன்வினை தொடர். நாளைக்கு அவங்க தான் வரப்போகிறாங்க, யாரும் கூட்டிகிட்டு வரல, யாரையும் வர வைக்க போறல. வாசுகி நாளை வருவித்தாள், வருவித்தாள் அதை நோட் பண்ணுங்க அப்படின்னு வந்திருந்தா அது பிறவினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. இப்போ வந்து ஆன்சர் சொல்லிட்டாங்க, அதுக்கேற்ற கொஷின் அமைக்கணும் இல்லை நாம. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? தமிழர் மரபாக. அடுத்து நாற்பத்தைந்தாவது வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐராதீஸ்வரர் கோவில் இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்டது. ஐராதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது? இதுதான் வந்து கரெக்டான கொஷின். நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? இங்கே ஔவையார்ன்ற அந்த பதிலுக்காக நம்ம கொஷின் அமைக்கணும். நெக்ஸ்ட்டு பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்து, இங்கே ஒரு எழுத்து தான் வந்து மாறுது. ஃபஸ்ட்டு எழுத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லில் வந்து இந்து, ரெண்டாவது சொல்லில் வந்து இத்து மாறுது. அப்போது காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. ஆசிரியர் வகுப்பு வர பணித்தவுடன், பணித்ததுன்னா கட்டளையிடுதல், மணி பணிந்தான், பணிந்து போ அந்த வேலையை செய்கிறது. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது உருவது கூறல் விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா சொற்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம நான் இதுக்கு மட்டும் ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எப்பயும் போல் நாலு ஆப்ஷனுமே படிங்க. எந்த சென்டென்ஸ் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் மைண்டுக்கு தோணுதோ அதுதான் கரெக்டான விடை. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இது வந்து டாக்டர் சலீம் ஹலீம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட அமைச்சு. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதலை நமக்கு வந்து டஃப்பாக கொடு கேட்கணுன்னே ஒன்று வச்சுருப்பான். அது என்ன தெரியுமா கேட்பாங்க? செய்யுள்ள நம்ம படிக்காத பாடல் வரி எதனா இருக்கும், அதை தேடி கண்டுபிடிச்சி எங்கே தான் எடுத்துகிட்டு வருவானுங்கன்னு தெரியாது. அந்த கொஷின் தான் நமக்கு வந்து வரும். ஓகேங்களா? தப்பாக நினைக்காதீங்க. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நம்ம வந்து வீந்து வீந்து பக்க பக்கமாக படிச்சுட்டு போவோம், அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்போது கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமிழ்ச்சின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த நாலுமே நீங்கள் உங்களுக்கு இந்த நீங்கள் முன்ன பின்ன படிக்காமல் நீங்கள் நாலுமே படிங்க, நாலுமே கரெக்டாக இருக்கிற மாதிரியே தோணும். இந்த மாதிரி வர செய்யுள் மட்டும் கொஞ்சம் வந்து டைம் எடுத்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து அகர வரிசைப்படி சரியான வரிசையை தேர்க. தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணிவு, தோழி, தொடர்பு. இப்போது இதில் எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? தா வரிசை கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. தா வரிசையை பொறுத்த மட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? தா தா, தீ தீ, து து, தே தே, தை, தோ தோ, தௌ. இதை நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஒரே வரிசையில் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் இதை எழுதிருங்க. தால வேர்டிங் இல்லை, இந்த தாலையும் வேர்டிங் இல்லை, தீயில தான் வருது திருவிழா, அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தீயில வேர்டிங் இல்லை, அப்புறம் துணிவு தான் வருது, அப்புறம் தூய்மை வருது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு. அப்புறம் தேலை கொடுத்துருக்காங்க தெப்பம், அப்புறம் பெரிய தேலை இல்லை, அதுக்கப்புறம் தையல் கொடுத்துருக்காங்க, அது ஐந்தாவது. தொடர்பு கொடுத்துருக்காங்க, தோழி கொடுத்துருக்காங்க, அப்போ ஆறு ஏழு. இப்படி நீங்கள் நோட் பண்ணி வச்சு கூட நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு தப்பாக மட்டும் பண்ணாதீங்க. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குறும்பு, கிளி, குறிஞ்சி. இது என்ன கொடுத்துருக்காங்க? கா வரிசை கொடுத்துருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி தாத்தா வரிசை எழுதி சொன்னேன் இல்லைங்களா, அதுமாரி கா கா வரிசை எழுதி இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு. இந்த ரெண்டு இடத்துலையும் பாருங்கள், கூ கூ ரெண்டு வார்த்தை வந்திருக்கு. அப்போ வரும்பொழுது ரெண்டாவது வார்த்தை செக் பண்ணணும். ராதா ஃபஸ்ட்டு வரும், ராக்கு அப்புறம் தான் ரீ வரிசை வரும். அப்போது குறவர் ஃபஸ்ட்டு வரணும், குறிஞ்சி ரெண்டாவதாக வரணும். அடுத்து குறும்பு பாருங்கள், ரா ரி ரூ வந்து மூணாவது, அதுக்கப்புறம் தான் வரும். மூணு கூலை கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டாவது எழுத்துக்கு ஒன் டூ த்ரீ போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதை வந்து ஃபார்ம் பண்ணணும். அடுத்து கற்றவை, சாரிங்க கொற்றவை. ஐம்பத்தி நான்காவது வினா, வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. பாடு, பாடியவள். வினையாளனையும் பெயர் வந்து கொடுத்துருக்கிறதுலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. பாடுதல் தொழிற்பெயர், பாடிய பெயரெச்சம், பாடுக வியங்கோல் வினைமுற்று, பாடியவள் வினையாளனையும் பெயர். வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று உருவாக்கல். கேள், அதோட வினைமுற்று கேட்டான், கேட்ட பெயரெச்சம், கேட்டு வினையெச்சம், இது எதுலேயும் வராது. அடுத்து வினையாளனின் பெயரை தேர்ந்தெடு. கொடு கொடுத்தார், கொடு கொடு கொடுத்தார், இது வினையாளனின் பெயர். ஓகேங்களா? அடுத்து கொடுத்தோர் வராது. இங்கே ரெண்டு இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொடுத்தோர் வராது, கொடுத்தார், கொடுத்த பெயரெச்சம், கொடுத்து வினையெச்சம்.
இதில் கொடுத்தார் வந்து கொடுத்தவன் அதுபோல் வந்திருந்தா கூட அது வந்து வினையாளன் பெயர் வரும். கொடுத்தோர், கொடுத்தோர்ன்றது வந்து பன்மை. ஓகேங்களா? ஒருமை கிடையாது, பன்மை. அப்போ அது வராது. கண்டன் சாரிங்க கண்டான் வேர் சொல்லை தேர்க. கான், கண்டான் வேர் சொல் வந்து கான் வரும். வேர்ச்சொல் தெரிவு செய்க. அரியேன் அரி, அரியேன் அரி. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. படித்தவர் என்ற வினையாளனின் பெயரின் வேர்ச்சொல்லை காண் காண்க. படி. படித்தவர் என்ற வினையாளனின் பெயரின் வேர்ச்சொல்லை காண்க. படி. அணி என்னும் சொல் தரும் பல பொருள்களை தேர்க. அணிகலன், அழகு, வரிசை, அணிதல் எல்லாமே அணியை குறிக்கக்கூடியதான். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், காழ், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துனா மணி வகைகளை உணர்த்துகின்றன. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். வானம்னா ஆகாயம், அதாவது சின்னனா வந்தா வாக ஆகாய ஆகாயம், பெரியனா வந்தா வெடி. பொருள் வேறுபாடு அறிக. விலை, விலை, விழை. இது மயங்கோலி பிழைகளில் வரும். விலை, விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விழைந்தான், விற்க விழைந்தான். விளைந்த, விலை, விழைந்தான். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவைனா கடல், பறவைனா பரப்பன, பறவையே குறிக்கும். ஓகேங்களா? அதாவது கிளி அது மாதிரி எது வேணா இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் எடுத்த உடனே கிளின்னு போய் குறி குறிச்சிடக்கூடாது. இதுக்கு நேராக இருக்கிறது கரெக்டாக நம்ம செக் பண்ணணும். பறவை கடல், பறவை பரப்பன கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். இமெயில்னா மின்னஞ்சல், இமெயில் மின்னஞ்சல். இப்போது அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நம்ம காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது ஏதோ ஒரு அப்போ கம்ப்யூட்டரில் நமக்கு என்ன சொல்லி தருவாங்கன்னா, இமெயில் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ எல்லாமே நமக்கு என்ன இருக்குது, கையிலே உலகன்ற மாதிரி எது வேணாலும் யூடியூப்பில் தெரிலனா கூட பார்த்து கற்றுக்கலாம், கூகுளில் கேட்டாலும் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இப்போ டீச்சரே வேணாம், மொபைல் இருந்தால் போதும். ஆனால் ஒரு விஷயங்க, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக ஆக நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம்னா நம்ம உள்ளங்கையிலே உலகத்தை கற்றுக்கலாம். ஆனால் அதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணாமல் கெட்ட பாதையில் போனோம்னா உலகம் சீரழியத்துக்கான கையிலே நமக்கு மனித வெடிகுண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போலே நமக்கு கையிலே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், நம்ம ஒரு நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே ப செல்ஃப் ஸ்டடி நிறைய பேர் படிப்பீங்க, அவங்க பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் யூஸ் ஆகுது. இதுவே நம்ம படிக்காமல் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நமக்கு அஞ்சு மணி நேரம் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா அதில் ஒரு மூணு மணி நேரம் மொபைல் பார்த்தே நம்ம வந்து சாதாரணமாக எதனா ஒன்று சிம்பிளாக பார்க்கலாம் தான் போவோம். ஆனால் அது உள்ள நம்ம எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதை எடுத்துக்கொண்டு கெட்டதை தூர போட்டு தூர போட்டு முன்னேறத்துக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இமெயில்னா மின்னஞ்சல், ரிட்னா வந்து சடங்கு.
அடுத்து எஸ்கலேட்டர் என்பதன் தமிழ் சொல் மின் படிக்கட்டு. மின் படிக்கட்டு. மரபு பிழை நீக்கி சரியான சரியானவற்றை தேர்க. சோறு உண்ணு வரணும். பழம் தின் சோறு உண். அடுத்து பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது கண்ணகி உண்டான் நீ வந்தாய் நேற்று வருகிறான். சரியானது வந்து பார்த்திங்கன்னா நீ வந்தாய் தான். செழியன் வந்ததுன்னு அக்ரிணையில கொடுத்துருக்காங்க. செழியன் வந்தான் என்பது கரெக்டு. கண்ணகி உண்டான்னு கொடுத்துருக்காங்க, ஆண் பாலில் கொடுத்துருக்காங்க, தவறு. கண்ணகி உண்டாள். நேற்று வருகிறான்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அது தவறு. நேற்று வந்தான்னு கொடுத்துருக்கணும். நீ வந்தாய் என்பது கரெக்டாக நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இங்கே பாருங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, இங்கே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை திருத்தி எழுதுனா கரெக்டு. பொருந்தா சொல்லை கண்டறிக. உயிர்மை, உயிரளபடை, ஆயுதம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதில் கொடுத்துருக்காங்க? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை. இதில் உயிரெழுத்து மட்டும் இதில் வராது. ஏன் உயிரெழுத்து வராதுன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இது எதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சார்பெழுத்துக்கள். இப்போது உயிர்மை, உயிரளபடை, ஆயுதம் எல்லாமே சார்பெழுத்து. உயிரெழுத்து வந்து சார்பெழுத்து கிடையாது, அது முதன்மை எழுத்து. அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்க. முற்றிய லுகரம் வந்து ஆறு இருக்கு. ஆறு வந்து முற்றியலுகரம். ஏன் ஆறு வந்து முற்றியலுகரம்னா இப்போ பசு, விடு, கரு இது எல்லாமே வந்து குற்றியலுகர சொற்களில் வரும். ஆறு என்பது முற்றியலுகர சொல். அதாவது ஏன் நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வரல? ஆ என்பது நெடில் தானே, அது ஏன் நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வரலன்னா பக்கத்தில் வந்து ரூ வந்திருக்கு. ஓகேங்களா? இப்படி வந்துச்சுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம் கிடையாது. சில் காற்று என்பதன் எதிர்ச்சொல் புயல். சில் காற்று என்பதன் எதிர்ச்சொல் புயல். கடைத்தேரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டுவிடை. எதிர்ச்சொல் தருக. அணுகு விலகு. அணுகு விலகு. பிரித்தெழுதுக. செம்பயிர் எப்படி பிரித்தெழுதலாம்? செம்மை பிளஸ் பயிர். செம்மை பிளஸ் பயிர். பிரித்தெழுதுக. நீள் உழைப்பு. நீள் பிளஸ் உழைப்பு. நீள் உழைப்பு, நீள் பிளஸ் உழைப்பு. நாடு பிளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடு என்ற. நாடு பிளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடு என்ற. சரியான கலைச்சொல் தேர்க. நேனோ டெக்னாலஜி மீனுன் தொழில்நுட்பம். மீனுன் தொழில்நுட்பம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தம்பி இங்கே வா. தம்பி இங்கே வா. சரியான இணைப்புச் சொல் தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில்னு இங்கே எழுதணும். ஓகே நீ ஓகேங்களா? ரெண்டு சென்டென்ஸ்க்கு நடுவில் வரும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்புச் சொல்லினை எழுது. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால் இங்கே போட்டுக்கோங்க. சரியான இணைப்புச் சொல் தேர்க. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை டேஸ் என் உடல்நிலை சரியில்லை. ஏனெனில்.
சரியான வினாச்சொல்லை எழுதுக. இசை தூண்கள் டேஸ் காலத்தில் அமைக்கப்பட்டது. யார் காலத்தில் அமைக்கப்பட்டது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல் தேர்ந்தெடு. வாழ்கிறேன். வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலம் வாழ்கிறேன். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. மணி மேகலை. மணி மேகலை. பின்வரும் சொற்களில் விண் என்னும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்கும் சொல்லை கண்டறிக. விண் வெளி. விண் வெளி. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். இதை வந்து நாம் என்ன பண்ணணும்? எழுத்து வழக்கில் எழுதணும். அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான்னு எழுதணும். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. அங்கே நல்லா கவனிப்பாங்க. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். அங்கே நன்றாக கவனிப்பார்கள். அதாவது கொடுத்துருக்கிற சொற்களில் ஒரு சொல் கூட பேச்சு வழக்கில் இருந்தால் அதை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? சூஸ் பண்ணக்கூடாது. இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. அரசுக்கு வரி தர வரி தவறாமல் அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகிறது வரி தான். இரு பொருள் தருக. நகை சிரிப்பு அணிகலன். நகை என்பது சிரிப்பையும் குறிக்கும், அணிகலனையும் குறிக்கும். குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணை. பெரு பேறு. பெரு பேறு. பொருள் வேறுபாடு அறிக. அழினா நீக்குதல், ஆழினா கடல். அழினா நீக்குதல், ஆழினா கடல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணையை தேர்க. வலினா காற்று, வாலினா அம்பு. வலினா காற்று, வாலினா அம்பு. சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின் கலை கல்லூரியில் பயிலலாம். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலை வாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்பக்கலை செந்நூல் என்ற நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கொடுத்துருக்கிற மூணு கூற்றுமே சரிதான். ஓகேங்களா? இது எல்லாமே ஒரே நடையில் இருக்கும். கலைச்சொற்கள் தருக. லிட்ரேச்சர்னா இலக்கியம். கலைச்சொற்கள் தருக. லிட்ரேச்சர்னா இலக்கியம். மருத்துவம், சயின்ஸு, டெக்னாலஜி, தென் வந்து அலுவல் சார்ந்த சொற்கள்லாம் கலை சொற்களை கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. கிராமத்தில் நுண்ணிய நீர்ப்பாசன நுண்ணீர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கு ஆங்கில சொல். பாசனம்னா இரிகேஷன். ஓகேங்களா? பாசனம்னா இரிகேஷன். கலைச்சொல் அறிக. ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் கலைச்சொல் அழகியல். ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் கலைச்சொல் அழகியல். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்த மாதிரி தான் தமிழ் டெ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம யூடியூப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பிடிஎஃப் டெஸ்ட்டு வந்து பிடிஎஃப் தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எப்படி இருக்குமோ கொஷின் அது போல் வந்து பைலுங்களில் தான் இருக்கும். இது வந்து பிடிஎஃப் மாதிரி தான், ஹேண்ட் ரிட்டன் கொஷின் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் டைப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு பத்து ப படிச்சுக்கலாம். ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஹண்ட்ரட் கொஷின் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக குரூப் ஃபோர் தரத்துக்கு தான் வந்து கொஷின் இருக்கும். நீங்களே யோசிச்சு யோசிச்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒர்த்து தான் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டுக்கு இப்படி மெட்டீரியல் கிடைக்கிறதே உங்களுக்கு பெரிய விஷயம். ஓகேங்களா? வெளியெலாம் நீங்கள் போயிட்டு யூடியூப்லேயே நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டால் கூட மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு ஆகும். அந்த அளவுக்கு வந்து மெட்டீரியலோட. ஓகேங்களா? கொஷின் மட்டும் சென்ட் பண்ணுவாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு கூட கொஷின் சென்ட் பண்ணலாம். ஆனால் மெட்டீரியல், வீடியோ கிளாஸ் எல்லாமே சேர்த்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னோட மொபைல் வந்து நம்பர் வந்து பார்த்திங்கன்னா double nine five two one seven one one two eight. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயிலும் கேட்டுக்கலாம். இதுதான் ஜிபே நம்பரும் கூட. ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களை ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? Thank you.